இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வாழ்க்கையில் இந்த ஒரு காரியம் நடக்கவே நடக்காது என்று நினைத்திருந்த காரியமும் நடைபெற வேண்டும் என்பவர்கள் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று இந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் போதும், நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். அப்படி என்ன இந்த விரத முறை என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள் பக்தர்களை. பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். கார்த்திகை மாதம் என்பது முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த மாதமாகும். இந்த மாதத்தில் திங்கட்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானையோ அல்லது சிவபெருமானையோ வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகின்றது. அப்படிப்பட்ட சோமவார விரதத்தை பற்றியும் அந்த விரதம் இருக்கும் முறைகளை பற்றி தான் இந்த ஆன்மீக பதிவு மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரே. தன்னுடைய பக்தர்கள் கஷ்டப்படும் சூழ்நிலையில் அந்த கஷ்டங்கள் தீர வேண்டுமென்றால் இந்த சோமவார விரதத்தை இருக்க வேண்டும் என்று சிவபெருமானே கூறியிருக்கிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட சோமவாரம் விரதம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கின்றது. சோமனான சந்திர பகவான் தன்னுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக சிவபெருமானை வழிபாடு செய்தார் என்பதால் திங்கட்கிழமை தோறும் யார் ஒருவர் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்கள் தீரும் என்று கூறப்படுகின்றது. வருடம் முழுவதும் திங்கட்கிழமையில் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படி வருடம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமானையோ அல்லது முருகப்பெருமானையோ வழிபாடு செய்தால் அவர்களுக்கு கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகின்றது. சிவபெருமானுக்குரிய எண்ணாக கருதப்படுவது ஐந்து. அதனால் கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக ஐந்து திங்கட்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். தங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எந்த முறையில் விரதம் இருக்க முடியுமோ அந்த முறையில் விரதம் இருந்து கொள்ளலாம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அல்லது முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அவர்களுக்கு முன்பாக இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வில்வத்தால் சிவாய நமஹா என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வத்தால் திங்கட்கிழமைகளில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு கோடி மலர்களை வைத்து அர்ச்சனை செய்த பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. இப்படி அர்ச்சனை செய்து முடித்துவிட்டு சிவபுராணத்தையும் கந்த சஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ கோரிக்கை என்னவோ அதை முழு மனதோடு இறைவனிடம் கூறி விரதத்தை இருக்க ஆரம்பிக்க வேண்டும். மாலையிலும் இதுபோல் வில்வ அர்ச்சனை செய்து வழிபாட்டை செய்ய வேண்டும். திங்கட்கிழமை தோறும் மௌன விரதம் இருந்து வழிபாடு செய்வதும் நல்ல பலன்களை தரும். மேலும் அன்றைய தினத்தில் தாங்களால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு அன்னதானம் செய்வது சிவபெருமானின் அருளை பரிபூரணமாக பெற முடியும் என்று கூறப்படுகின்றது. இப்படி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமைகளையும் இந்த முறையில் வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இது நடக்கவே நடக்காது என்று எதை நினைத்து இருந்தார்களோ அது கூட நடக்கும் என்று கூறப்படுகின்றது. பல அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த சோமவார விரதத்தை இந்த முறையில் இருந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.